Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். சாயப்பா ஒரு விஷயத்தை உனக்கு வரமாக கொடுக்க வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று என் குழந்தையை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அதிமுக்கியமான விஷயத்தினால் இன்று உன் குடும்பத்தில் ஒருவருக்கு ஆயுளை கூட்டிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த ஆயுள் யாருக்கு அதிகரிக்க வேண்டும் என்பது நீ சொல்கின்ற பதிலை பொறுத்துத்தான் நான் உனக்கு கொடுப்பேன். சாயப்பா ஒரு விஷயத்தை எடுத்து வந்துவிட்டால் நிச்சயமாக அதன் பிறகு அதை மாற்ற யாராலும் முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்துவிட்ட பிறகு நிச்சயமாக அதை தடுத்து நிறுத்த எவராலும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருவதை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதையெல்லாம் நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து விட்டால் போதும். இனி நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு இருந்து நடத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். அப்பா நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக வந்துவிட வேண்டும். இந்த அப்பா இருந்து உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் நமக்கு நடக்க வேண்டும் அல்லவா? நாம் விரும்புகின்ற பல விஷயங்கள் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? வாழ்க்கை இந்த எவ்வளவு தேடல்களையும் தேடி ஓடி கொண்டிருந்தாலும் ஒருவருக்கு ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்றால் அதன் பிறகு நாம் என்னதான் சேர்த்து வைத்திருந்தாலும் எவ்வளவுதான் நாம் கைகளில் இருந்தாலும் அதனால் கடைசியில் நமக்கு எந்த பலனும் இருக்காது. அதனால் இந்த நேரம் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே அது போதும். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக உணர முடியும். நாம் பெற வேண்டும் என்ற ஒரு விஷயத்தில் மீது ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை நம்மால் பெற முடியவில்லை என்றால் நம்முடைய மனது எந்த அளவிற்கு கவலைப்படும் என்பது நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது நாம் எதையுமே பெற வேண்டிய நிச்சயம் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கின்றோம். என்ன கஷ்டப்பட்டு என்ன பாடுபட்டு என்ன நடக்கப் போகிறது, நமக்கு இந்த வாழ்க்கை நல்லதை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தால் நிச்சயமாக நாம் ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கே நமக்கானதாக கொடுக்கும் அல்லவா? இனிமேலும் என் குழந்தை நீ இழந்தது எல்லாம் போதும். நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டு யாருக்கும் வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்பது நிரந்தரமில்லாத கணிக்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டதல்லவா? இனிமேலும் நாம் எதற்காகவும் அங்கும் இங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டு நம்முடைய மனதை விட்டு விடாமல் நமக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் பல காரியங்களை நல்லபடியாக செய்து கொண்டிருக்கின்றார். இவருடைய ஆயுளை நான் அதிகரித்து விட்டேன். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் மேலும் ஒரு பல நல்லது நடக்கும். குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் ஒரே மனநிலையோடு எப்பொழுதும் இருப்பார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் யார் எப்பொழுது தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்பதனை நம்மால் எளிதாக கணிக்கவே முடியாது. அதனால் இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு எப்பொழுதுமே உன் சாயப்பா இருக்கும்பொழுது உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுத்து எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் தவிர்க்க விட மாட்டேன். உனக்கு நான் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கான மகிழ்ச்சியை மீண்டும் இடத்தில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை எந்த காரணத்தை கொண்டும் நாம் விட்டுவிடக்கூடாதல்லவா? ஒவ்வொருவருக்கும் நாம் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்ட பிறகு அதிலிருந்து ஒரு நொடிப்பொழுதும் நாம் பின்வாங்கிவிடக்கூடாது. ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாகத்தான் இங்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதில் முதலில் கவனம் வேண்டும். யாருடைய மனதும் புண்படும்படி நாம் இங்கு ஒரு பொழுதும் நடந்து கொள்ளக்கூடாது. நமக்கான மகிழ்ச்சியான தருணங்களை எல்லாம் நாம் தெளிவாக எப்பொழுதும் பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. தேவையில்லாத வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் நமக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றவர்களை நம்மை சுற்றி, அதாவது நம்மை சுற்றி வரும்பொழுது எல்லாம் அந்த இடத்தில் நாம் மிகுந்த கவனத்தோடு மிகுந்த கவனத்தோடு இருக்கத்தான் வேண்டும். ஒருவருக்கு ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அவர்களின் செயல்பாடுகள் தெய்வத்தை அதிகமாக கவர்ந்ததாகத்தான் இருக்கும் அல்லவா? அவர்களுடைய நடவடிக்கைகள் தெய்வத்தினுடைய அன்பினை அவர்களுக்கு முழுமையாக பெற்றுக் கொடுத்ததாகத்தான் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால் இன்று இவர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இவர்களின் வாழ்க்கையில் ஒரு பேர் அதிசயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உண்மையாகவே இங்கு சிலருக்கு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய எண்ணம் நிறைய இருக்கும். ஆனால் எதையுமே செய்ய முடியாதபடிக்கான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு மிகுந்த வேதனைகள் இருந்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற அவர்கள் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்திருக்க மாட்டார்கள். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களும் வருவதற்கு இவர்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டார்கள். தன்னுடைய மனதில் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்கும்படியான இவர்கள் இருந்திருப்பார்கள். என்ன நடந்தாலும் மற்றவர்களுக்கு நல்லதை செய்ய நினைக்கின்றார்களே, தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் இங்கு என்ன செய்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நீ மற்றவர்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்கிறாய். ஆனால் நீ படுகின்ற கஷ்டங்கள் எதுவும் உனக்கு தெரியவில்லையா? உனக்கு நல்லதை பெற வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இல்லையா என்று சொல்லி உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை அவர்களை திட்டுகின்ற அளவிற்கு இவர்கள் தன்னுடைய எந்த நலனையும் கருத்தில் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பேற்பட்ட ஒருவரை என் குழந்தை நீ நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பேற்பட்ட ஒருவர் யார், உன் வாழ்க்கையில் எதை செய்கிறார் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணம், இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை நீ எதையுமே விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒருவர் நல்லதை செய்கின்றார், மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற தன்னை பற்றி கவலைப்படக்கூடாது. மற்றவர்களின் நலனின் மிகுந்ததா அக்கறை கொண்டு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். இப்பேற்பட்ட ஒருவருக்கு நாம் நல்லதை நடத்தி கொடுக்காமல் இருக்கலாமா? இப்பேற்பட்ட ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் நாம் சந்தோஷத்தை கொடுக்காமல் செல்லலாமா? அதனால் இந்த நிலையில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்கின்ற உண்மையை புரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் போதும். சாயப்பா சொல்வது உனக்கு நிச்சயமாக மிகுந்த மன நம்பிக்கையை கொடுக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயமானது நிச்சயமாக இனி எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியான ஒரு நிகழ்வை கொடுக்க வேண்டும். உன்னுடைய வீட்டில் இவரைத்தான் உனக்கு மிகவும் பிடிக்கும். எவ்வளவுதான் இருந்தாலும் எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைத்தாலும் இவர்களினுடைய அந்த அன்பான உள்ளத்தை கண்டு என் குழந்தை அவர்களின் மீது மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கின்ற இவர்களால் தான் எந்த ஒரு மாற்றத்தையும் நடத்த முடியும். நம் குடும்பம் நிச்சயமாக நல்லபடியாக வர வேண்டும் என்றால் இவர் ஒருவர் இருந்துவிட்டால் போதும். மற்றவர்களுக்கு இவர்கள் செய்கின்ற புண்ணியங்கள் நிச்சயமாக நம் குடும்பத்தை காப்பாற்றும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? அப்பேற்பட்ட ஒருவரின் ஆயுளை தானே நீ கூட்டிக் கொடுக்க சொல்கின்றாய். அப்பேற்பட்ட ஒருவருக்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற அவருக்குத்தான் நானும் ஆயுளை கூட்டிக் கொடுக்கப் போகின்றேன். ஒருவேளை இவர்கள் இல்லை சாயப்பா, நீ இவர்களுக்கு வயதை அதிகரித்து கொடு என்று சொன்னாயானால் நிச்சயமாக அவர்களின் ஆயுளை நான் அதிகப்படுத்தி தருகின்றேன். இது சுயநலமான விஷயம் அல்ல. இது தெய்வம் நீ கேட்பதற்காக உனக்கு கொடுப்பதும் அல்ல. உண்மையாகவே நல்ல மனது கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை அடையத்தானே வேண்டும். நல்ல எண்ணங்கள் கொண்ட பிள்ளைகள் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான பலன்களை பெறத்தானே வேண்டும். புண்ணிய காரியங்கள் பல செய்தவர்கள் அந்த புண்ணியத்தின் பலனை நிச்சயமாக அடையத்தானே வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு பலன்தான் இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த பலனை நல்லபடியாக அவர்கள் அடைவார்கள். அதனால் யாரும் அவர்களுக்கு எதையும் சாதகமாக செய்யவில்லை. தெய்வமும் அவர்களுக்கு துணை நிற்கவில்லை. அவர்கள் செய்த புண்ணியம் அவர்களுக்கு துணை நிற்கப் போகின்றது. அவர்கள் செய்த புண்ணியம் அவர்களை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து சரியானபடியான ஒரு மாற்றத்தை நோக்கிய உன்னுடைய வாழ்க்கை பயணம் நிச்சயமாக உனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான பேர் அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த சூழ்ச்சிகளும் ஈடுபடாது.
சாயப்பா இருக்கும்பொழுது உன் குடும்பத்தில் யாருடைய உயிரையும் யாராலும் பறித்துவிட முடியாது. புண்ணியம் நிச்சயமாக அவர்களை காப்பாற்றும். செய்த தர்மம் தலை காக்கும் என்று சொல்வதுதான் உண்மை. அதனால் பல தர்மங்களையும் புண்ணிய காரியங்களையும் செய்து கொண்டே இரு. இல்லை என்று சொல்பவர்களுக்கு உன்னிடம் இருந்தால் நிச்சயமாக அள்ளி கொடு. அள்ளி கொடுக்க மனமில்லை என்றாலும் கிள்ளி கொடுக்கவாவது நீ தயாராக இரு. அது போதும். சாயப்பா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சாயப்பா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இன்று இவருக்கு ஆயுளை அதிகரிப்பது போல நாளை உனக்கும் உன் ஆயுளை நிச்சயமாக நான் அதிகரித்து கொடுப்பேன். உன்னுடைய புண்ணியம் அதை உனக்கு துணை நின்று என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.